ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முடக்கத்தான் கீரை சூப் பண்ண போகிறோம். ரொம்ப சில்லாக இருக்குது இல்லைங்களா? அதுக்கு வந்து ஒரு சூப் குடிச்சா நல்லாயிருக்கும். அதுலேயும் வந்து சூப்புலேயும் வந்து பெஸ்ட்டான சூப் வந்து முடக்கத்தான் கீரை சூப். இப்போ வந்து குளிருக்கு வந்து நம்மளோட உடம்பு கை கால் வலிலாம் அதிகமாக இருக்கும். இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்னுமே அதிகமாக ஜா அந்த சில்னஸ்க்கு வந்து பெயின் வந்து அதிகமாக தான் இருக்கும். அவங்கெல்லாம் வந்து இந்த முடக்கத்தான் கீரை சூப் பண்ணி சாப்பிட்லாம். வாய்வு ப்ராப்ளம் இன்னும் நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா நிறைய ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணுது இது முடக்கத்தான் கீரை. இங்கே பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரை இவ்வளோ எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் பூண்டு, நாலு பல் பூண்டு, ரொம்ப பூண்டு தேவையில்லை, கொஞ்சமாக பூண்டு, மிளகுத்தூள், ஜீரகத்தூள், உப்பு. இது வந்து பருப்பு தண்ணி. கண்டிப்பாக பருப்பு தண்ணியில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சூப்பை வந்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். சின்ன கப்பு பருப்பு வேக வச்சு வச்சுக்கணும், துவரம் பருப்பு, கொஞ்சம் நெய். வெண்ணெய் இருந்தால் வீட்டில் வெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், பெஸ்ட்டு வெண்ணெய். வெண்ணெய் இல்லாததில் வெண்ணெய் இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து கொஞ்சம் நெய் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம சூப் செய்ய போகிறோம். இப்போ வந்து கடாயை பற்ற வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நெய் வந்து கொஞ்சம், ரொம்ப தேவையில்லை, ஒரு ஆஃப் ஆஃப் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் நெருக்கி நெருக்கி போட்டுடலாம். இது சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் போதுமானது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கலாம். அப்போ தான் திரும்ப அதை நம்ம சூப் செஞ்சதுக்கப்புறம் வடிகட்ட போகிறோம். நல்லா வதக்கிடலாம். ஏன்னாக்கா நம்ம வந்து இது வந்து அப்படியே முழுசாக நல்லா வே இதோட எல்லாத்தையோடு சேர்த்து வேக வச்சுட்டு நம்ம வந்து வடிகட்டணும். அதனால் நல்லா இதை அந்த ஜூஸ் எல்லாம் இறங்குற மாதிரி நல்லா வதக்கிடலாம். இதோட கொஞ்சம் பூண்டு போட்டுடலாம், நாலே நாலு பல் பூண்டு போட்டுடலாம்.
எண்ணெயில் வதங்கும் போதே உங்களுக்கு அது எண்ணெயிலேயே இந்த வெங்காயம் பூண்டோட ஜூஸ் அது நல்லா வதங்கும் போதே அதோட இது நல்லா ஃப்ளேவர்லாம் இறங்கிடுது. இப்போ நெக்ஸ்ட்டு தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். சூப்பரான சூப்புன்றதை விட ரொம்ப அது வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது நம்மளுடைய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகுது. நிறைய ப்ராப்ளம் அதெல்லாம் கேட்டாக்கா ரொம்ப ஆச்சரியப்படும்படியாக இருக்கும். அதாவது வாயு பொறுமல், எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி கேஸு இப்போ ஏப்பம் விட்டுட்டே இருப்போம் பார்த்தீங்களா, ஏப்பம். அப்புறம் இந்த அக்கின்ற ஒரு ப்ராப்ளம் வரும் பாருங்கள், ஒரு மாதிரி இதை உடம்புல நெத்தியில் கைக்கு கீழே அங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி கொப்பளம் கொப்பளமாக வரும் அக்கின்ற ப்ராப்ளம். அது பசியே இல்லைன்னாக்கா பசி பசியை வந்து போக்கக்கூடியது. அதெல்லாம் கொஞ்சம் தொடர்ந்து சாப்பிடணும், நம்ம ஒரு குறிப்பிட்ட டேஸ் வரைக்கும் தொடர்ந்து எடுத்துக்கணும். அப்புறமா வாயு பிடிப்புன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, எங்கேயோ பிடிச்சிட்டு இருக்கு பிடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு முதுகு பிடிக்கிறது, இந்த பக்கம் இடுப்பு பிடிக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது. அப்புறம் இந்த மசக்கை, வயிற்றுல புழு இருந்தாக்கா அந்த புழு பிரச்சனையெல்லாம் கூட தீருது. அப்புறமா வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது மெயின் வந்து உடம்பு வலி, உடம்பு வலி, மூட்டு வலி, இதெல்லாம் சரியாகணும்னா நம்ம கொஞ்சம் கஷ்டம் பார்க்காம ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் இதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா இந்த அளவு கூட பண்ண வேண்டியதில்லை. மெயினாக வந்து நம்மள்கிட்ட எதை பொருள் இருக்கோ அதை போட்டு மெயினாக கீரை இதெல்லாம் டேஸ்ட்டுக்காக சிலதெல்லாம் இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காகவும் சேர்த்துறோம். சப்போஸ் அது இல்லை ஈஸியாக பண்ணணுன்னாக்கா நம்ம முடக்கத்தான் இலை வச்சு கூட நம்ம சூப்பு எப்படியாவது பண்ணி ஒரு மிளகுத்தூள் உப்பு போட்டு கூட அது நல்லா கொதிக்க வச்சு நம்ம சூப்பாக மாதிரி குடிக்கலாம். இப்போது முடக்கத்தான் கீரையை வந்து இதில் போட்டுடலாம். இதை நல்லா வதக்கணும். இப்போது பொதுவாக இது இது சூப்புன்றதுனால நம்ம இலையை தனித்தனியாக பிச்சுக்க வேண்டியதில்லை. இதுலேயுமே இந்த ஸ்டம்பு சின்ன சின்ன இதாக இருக்குது இல்லைங்களா, இதோடய சேர்த்து போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்கும் போது டக்குன்னு எல்லாம் குறைஞ்சிடும். நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி முடக்கத்தான் கீரை இப்போ சேர்த்துருக்கேன் நான்.
நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு எக்ஸ்ட்ராவாக ரெண்டு நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல. அந்த இதெல்லாம் ஃப்ளவர்லாம் நல்லா அந்த முடக்கத்தான் கீரையோட ஜூஸ் எல்லாம் இறங்குற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். அப்படியே அரைச்சிட்டா என்ன. இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சம் சீரகத்தூள், ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். குடிக்கிறது சூடாக குடிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம் இதில். இப்போது இது வந்து ராக் சால்ட். இது இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது சூப்புக்கு வந்து நம்ம இது யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது ராக் சால்ட்டு. இந்த சால்ட்டை வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துடலாம். நம்ம டேஸ்ட் அப்புறம் பார்த்துட்டு கூட நம்ம இன்னும் கொஞ்சம் கூட சால்ட்டும் மிளகு தூள் கூட லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். எவ்வளோ கம்மியாயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து இந்த பருப்பு தண்ணியை விட்டுட்டு ஒரு நாலு கிளாஸ் அளவுக்கு நம்ம வந்து இப்போது இப்போ கொஞ்சம் அதிகமான தண்ணி விட்டுக்கணும். ஏன்னா நம்ம நல்லா அதில் நல்லா கொதிச்சுட்டு நம்ம அதை வடிகட்டிக்க போகிறோம். அதனால் இப்போ இதெல்லாம் நல்லா இந்த இதெல்லாம் முடக்கத்தான் கீரை அதெல்லாம் நல்லா இறங்குற அளவுக்கு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு பார்த்துக்கோங்க. ஒரு ஃபைவ் ஒரு அஞ்சு ஆறு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே சூடாக இருக்கும்போதே இந்த சூப் வந்து நம்ம வடிகட்டணும். பாருங்கள், இதில் வடிகட்டிக்கலாம்.
இது வந்து சூப் சர்விங் பவுலில் இது வந்து நல்லா கழுவி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னாக்கா கொஞ்சம் மிளகுத்தூள் இப்படி சேர்த்துக்கலாம். இன்னும் கம் நல்லா ஒரு மிளகுத்தூள் வாசனையாக சூப் வந்து குடிக்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரசாரமாக இருக்கணும் சூப்புன்னாவே. சூப்பராக முடக்கத்தான் சூப் ரெடி. இது கண்டிப்பாக குடிச்சிங்க. இது வேணால் ரொம்ப ஹெல்த்தில் வந்து இந்த கேஸ் ப்ராப்ளத்தினால தான் மற்ற எல்லா ப்ராப்ளமாகவுமே நம்மளுக்கு ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்றா ஒன் பை ஒன்றா வர்றதுனால நம்ம வந்து அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம குறைச்சிட்டோம்னாக்கா நம்ம ஆட்டோமேட்டிக்காக ஹெல்த்தியாக இருக்கலாம். கால் வலி கை வலி இல்லைன்னா நம்மளுக்கு சுறுசுறுப்பாக ஃபீல் பண்ணுவோம். அது இருந்தால் தான் நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும், யோசனையாக இருக்கும். அட என்னடா இப்போ ஒரு இடத்துக்கு போகிறது வர்றதுனா யோசனையாக இருக்கும், ஒரு வேலை செய்கிறதுனா யோசனையாக இருக்கும். அதெல்லாம் வந்து உங்களுக்கு இதெல்லாம் இது வந்து தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வரும்போது அந்த ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் ஆகிடும். இது வந்து இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணலை. ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you for வாட்சிங். நம்ம இன்னொரு இதோட ரெசிபியோடு நம்ம வந்து திரும்பவும் பார்க்கலாம்.